நதி என்றாலே வசந்தம் தாங்க. தாலாட்டுவதில் தென்றல், தாகம் தீர்க்க வந்த ஜீவநதி, ஓடுவதில் கங்கை நதி, உணர்வுக்கு அவள் ஒரு தெய்வ நதி, பொறுமையில் பூமித்தாய், புன்னகையில் புன்னகை அரசி, நடனத்தில் சிவசக்தி, பணிவினில் கருணைத்தாய், பணிவினில் கருணைத்தாய், கரைகளில் பசுமைத்தாய், பார்ப்பதில் கண்ணீருக்கு குளுமைத்தாய், செங்கதிராக ஆடும் ஒளி விளக்கு, என்றும் வற்றாத ஜீவநதி, உயிர்களையெல்லாம் வாழ வைக்கும் நம் உயிர் மூச்சு ஜீவநாடி நதிகள் அனைத்தும். காப்பாற்றுவோம் நதிகள் அனைத்தையும், நம் உயிர் நாடியான ஜீவ நதிகள் அனைத்தையும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன்.